ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லசிவம் அவரோட வாழ்நாள்ல யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்பிட மாட்டாரு. அவரை நம்பின எல்லாருமே அவரை முதுகுல தான் குத்திருக்காங்க, அவங்க தங்கச்சி அமுதா உட்பட. அதனால யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் கண்மூடித்தனமா நம்ப மாட்டாரு. இன்னைக்கு ஒரு விஷயத்துல நம்பிக்கை வச்சிருந்தாரு. ஆனாலும் அதை கலைக்கிற விதமா ஒரு குடுகுடுப்புக்காரன் வந்து உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு டைலாக்கை பேசிட்டு போக உடனே இவர் இருந்துகிட்டு நானும் உங்க கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஏன்னா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம இளங்கோ யாழினி என்னென்ன காரணமெல்லாம் சொல்லி அவரை கழட்டி விடலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொன்னாலும் என்கிட்ட நடக்காது சரிங்களா, அதனால நான் சொல்றதை கேளுங்க, நான் வரதான் போறேன், நான் வரக்கூடாதுன்னா நீங்களும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஐயோ இன்னைக்கு செக்கப் போறேன்னு சொல்லிட்டோமே, இதுக்கு மேல போலன்னா நம்ம மேல டவுட் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு யாழினியும் இளங்கோ வந்துகிட்டு சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. ஏதோ கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தா இந்த ஸ்கேனு அந்த ஸ்கேனு இந்த இது அந்த இதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அலைய வச்சுட்டு இருக்காங்க. உடனே நம்ம யாழினி இருந்துட்டு, மாமா இங்க லேட் ஆகும் போல இருக்கு, இன்னைக்கு வந்து ஆறு மாசம் ஸ்கேன் பண்ணும், அதனால ரொம்ப நேரம் ஆகும், இந்த பக்கம் அந்த பக்கம் எங்களை அலைய வச்சுட்டே இருக்காங்க, அதனால நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆனா கூட சரிம்மா நீ கவலைப்படாத நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. உங்களை ரெண்டு பேரும் பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போறத வர எனக்கு என்ன வேலை சொல்லு, வீட்டுல போய் நான் அண்டையா வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி விட்டுறாரு. அடப்பாவுமே இவரு இந்த இடத்த விட்டு நவர மாதிரி தெரியல, இப்ப என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அந்த நேரம் பார்த்து இனியா வராங்க. இனியா வந்தாலே அந்த இடத்துக்கு ஐடியா ராமசாமி வந்த மாதிரிதான் பயங்கரமா ஐடியா பண்ணி எப்படியாச்சும் அவங்க அனுப்பிடலான்னு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த நல்ல சிவப்பு தெரிஞ்ச ஒரு நர்ஸு வந்து அங்க வேலை செய்யறாங்க. அவர் வந்துகிட்டு, ஐயா நான் உங்ககிட்ட தான் படிச்சேன், உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னும் என்கிட்ட படிச்சேன், ஆமா நீங்க போலீஸா இருக்கிறப்ப நீங்க எடுத்த ட்ரைனிங்ல தான் நான் வந்து படிக்கணும் அப்படின்ற சொல்லி நான் முடிவு எடுத்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கேன், அதுக்கு காரணமே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்க என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க உடனே இருந்துகிட்டு, அதுவா என் பையன் வந்து குழந்தை பெற்றுக்க போறான், அதான் அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்துன்னு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னு சொல்ல, யாரை சொல்றீங்க அப்படின்னு சொல்லுங்க, யாழினி இளங்கோ அப்படின்னதும், ஐயோ ஐயா உங்ககிட்ட தான் நீதி நேர்மை எல்லாத்தையும் நாங்கள் கற்றுக்கிட்டோம், அதையே ஒரு வேளை சாப்பாடாக சாப்பிட்டோம், ஆனால் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா சொல்ற நீ ஒழுங்கு தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிடுறாங்க. அடப்பாவே இவ்வளோ நடந்திருக்கா எனக்கு தெரியாம போச்சே, இந்த யாழினிக்கு இளங்கோவுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா மாசமாகாத முன்னே மாசமாயிடுன்னு சொல்லி என்ன ஏமாத்திருப்பாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் கச்சேரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுல என்ன என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நல்ல சிவந்துகிட்டு யாரையுமே நம்ப மாட்டார். அவருடைய வாழ்நாள்ல ரொம்பவே நம்பிக்கையா இருந்து அவங்களோட.